بسم الله الرحمن الرحيم. عن أنس رضي الله تعالى عنه قال كان أبو طلحة أكثر الأنصار بالمدينة مالا من نخل. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனை செலவினங்கள் இருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக.
ஆமீன்.
எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக.
ஆமீன்.
நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து துவங்குகிறேன்.
ஆமீன்.
அருமையானவர்களே, ஹதரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. புகாரி, முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். கான அபூ தல்ஹா, அபூ தல்ஹா என்று ஒரு நபி தோழர் இருந்தார். அவர் அக்ஸருல் அன்சாரி பில் மதீனத்தி மாலம் மின் நஹ்லி, மதீனாவில் அதிகமாக பேரித்தம்பழ தோட்டங்கள் செல்வமாக அவருக்கு நிறைய இருந்தது. அபூ தல்ஹாவுக்கு அன்சாரிகளில் அதிகமாக பேரித்தம்பழ தோட்டம் உடையவர், செல்வந்தராக இருந்தார். வகான அஹப்பு அம்வாலி இலைஹி பைரஹா, பைரஹா என்ற ஒரு தோட்டம் அவருக்கு மிகவும் பிரியமானது. பைரஹா அப்படிங்கிற தோட்டம் அவருக்கு ரொம்ப பிரியமானது. வகான முஸ்தக்பிலத்துல் மஸ்ஜித், அது எங்க இருந்தது அப்படின்னா மஸ்ஜிதுக்கு நேர் ஆப்போசிட்ல இருந்தது. மஸ்ஜித் நபவியுடைய நேர் ஆப்போசிட்ல வகான முஸ்தக்பிலத்துல் மஸ்ஜித். வகான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யதுஹுலுஹா, அந்த அந்த தோட்டத்திற்கு செல்வார்கள். போய் வயஷ்ரிபு மின் மாஇன் ஃபீஹா தய்யிப், அங்க நல்ல மதுரமான குடிநீர் இருக்கும். அந்த குடிநீரை குடிச்சிட்டு வருவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பைரஹா தோட்டத்துக்கு போய் நல்ல சுவையான குடிநீர், கிண கிணற்றுல தண்ணீர் இருக்கும். அந்த தண்ணீரை என்ன பண்ணுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடிச்சிட்டு வருவாங்க.
கால அனஸ், அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, லம் ஃபலம்மா நஸலத் ஹாதிஹில் ஆயா, ஒரு குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்தான். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் எந்த ஒன்றை நீங்கள் பிரியப்படுகிறீர்களோ அதை பிறருக்கு செலவு செய்யாதவரை நிறைவானதை பலன்களை அடைந்து கொள்ள முடியாது, நிறைவான நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாது என்று ஒரு குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்தார். அந்த குர்ஆனுடைய வசனத்தை இறக்கிய உடனே காம அபூ தல்ஹா, அபூ தல்ஹா எழுந்திருந்து இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. ஃபகால சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இன்னல்லாஹ தஆலா யகூல், நிச்சயமாக அல்லாஹ் சொல்கிறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் விரும்பக்கூடிய ஒன்றிலிருந்து நீங்கள் செலவு செய்யாதவரை பரிபூர்ணமான நன்மையை பரிபூர்ணமான பலன்களை நீங்கள் அடைந்து கொள்ள முடியாது என்று அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்கி வைத்திருக்கிறானே. வஇன்ன அஹப்ப மாலி இலைய பைரஹா, எனக்கு மிகவும் பிடித்தமான செல்வங்களில் மிக பிடித்தமான செல்வம் பைரஹா அப்படிங்கிற இந்த தோட்டம் தான் யா ரசூலுல்லாஹ். வஇன்னஹா சதகத்துன் லில்லாஹி தஆலா, நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் தர்மம் செய்து விடுகிறேன் யா ரசூலுல்லாஹ் என்று அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லிட்டு, அர்ஜூ பிர்ரஹா வஸுஹ் வஸுஹ்ரஹா இன்தல்லாஹி, நான் அதை தர்மம் செய்வதன் மூலமாக அதனுடைய நன்மையை நான் எதிர்பார்க்கிறேன். வஸுஹ்ரஹா இன்தல்லாஹி, மறுமையுடைய சேமிப்பாக நான் அதனுடைய நன்மையை நான் எதிர்பார்த்துக் கொள்கிறேன் என்று அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஃபதஅஹா யா என்ன ஃபதஅஹா யா ரசூலுல்லாஹ், இதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அதனுடைய இதை ரசூலுல்லாஹ்ட்ட கொடுத்துடுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு ஹைத் அராத் அல்லாஹ், அல்லாஹ் எந்த விதத்தில் இதை பயன்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறானோ அந்த விதத்தில் நீங்க என்ன பண்ணுங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பஹ் பஹ், நல்லது நல்லது அப்படின்னாங்க. பஹ் பஹ், நல்லது நல்லது அப்படின்னாங்க. என்ன ذَلِكَ மாலுன் ராபிஹுன், ரொம்ப லாபம் தரக்கூடிய செல்வமாச்சே இது, இந்த தோட்டம் ரொம்ப லாபம் தரக்கூடிய செல்வமாகிவிட்டதே என்று சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, கது சுமிஅ கது சமிஅத்து மா குல்த, நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்களோ நான் முழுமையாக நான் கேட்டுக்கொண்டேன், நான் விளங்கிக் கொண்டேன் அப்படிங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு வ இன்னி அரா, நான் நான் விரும்புகிறேன், அன் தஜஅலஹா ஃபில் அக்ரபைன், இதை உன்னுடைய உறவினர்களுக்கு ஆக்குவதற்கு நான் விரும்புகிறேன் என்று சொன்னாங்க. என்கிட்ட கொடுத்து நீங்க அல்லாஹ்வுக்காக பயன்படுத்திக்கணும்னு சொன்னீங்கல்ல, நான் என்ன விரும்புறேன் அப்படின்னா இதை உன்னுடைய சொந்தக்காரங்களுக்கு, உறவுகளுக்கு நீங்கள் கொடுப்பதை நான் நான் விரும்புகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஃபகால அபூ தல்ஹா, அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, அஃஅல் யா ரசூலல்லாஹ், நான் அவ்வாறே செய்கிறேன், நீங்கள் விரும்பியவாறே என்ன பண்றேன், நான் செய்கிறேன் யா ரசூலல்லாஹ். ஃபகஸ்ஸமஹா அபூ தல்ஹா, அபூ தல்ஹா அதை பங்கிட்டு கொடுத்தாங்க. ஃபி அகாரிபிஹி வ பனி அம்மிஹி, தன்னுடைய நெருங்கிய உறவுகளுக்காக வேண்டி பங்கிட்டு கொடுத்தாங்க. அதுவும் தன் தான் பங்கிட்டு கொடுத்தது யாருக்கு என்று அப்படின்னா தன்னுடைய தந்தையுடன் கூட பிறந்த சகோதரருடைய பிள்ளைகளுக்கு, சாச்சா பிள்ளைகளுக்கு என்ன பண்ணாங்க, அதை பங்கிட்டு கொடுத்ததாகவும் அதற்கு அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா. இதுதாங்க சஹாபாக்கள். அல்லாஹ் ஒன்று சொல்லிவிட்டால் அதை அப்படியே நடைமுறைப்படுத்துவது, அது அப்படியே நடைமுறைப்படுத்துவது. ரொம்ப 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 காஸ்ட்லியான தோட்டம் அது. அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்பதற்காக வேண்டி நான் விரும்பியதை நான் செலவு செய்யாதவரை நன்மை பெற்றுக்கொள்ள முடியாது என்று ரப்பு சொல்லிவிட்டான். ரப்பு சொன்ன பிறகும் நான் விரும்பிய இந்த தோட்டத்தை ரொம்ப லாபம் தரக்கூடியதுதான், ரொம்ப காஸ்ட்லியானதுதான், நான் அல்லாஹுக்காக வேண்டி கொடுத்து விடுகிறேன் சொல்லி இந்த அர்ப்பணிப்பு சஹாபாக்களிடம் இருந்தது. இதெல்லாம் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்வது என்னென்றால், நாமும் அர்ப்பணிப்பு உள்ளத்துடன் வாழ வேண்டும். அல்லாஹ் எதை சொல்லுகிறானோ அதுக்கு கட்டுப்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வழிகாட்டுதலை நமக்கு வழிகாட்டிய வழிகாட்டுதலாக சொல்லியிருக்கிறார்களோ அந்த வழிகாட்டுதலுக்குரிய விஷயங்களை நாம் கட்டுப்பட்டு வழிபட வேண்டும். அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.